அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்லா அருமையான டேஸ்ட்டில் முழு வவ்வால் மீனை வச்சு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். மசாலாலாம் உதிராமல் நல்லா மீனில் பிடிச்சி அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் வறுவலுக்கு நான் முழு வவ்வால் மீன் எடுத்திருக்கேங்க. இது வெயிட் பார்த்தீங்கன்னா 350 கிராமு. இதில் உப்பு, எலுமிச்சை சாறுலாம் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ண கொடுக்கும்போதே இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிக்குங்க. அப்போ தான் மசாலா தடவுறதுக்கு வசதியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மீனுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. அதில் இந்த சைஸ் அளவு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்குங்க. 5-6 பல் பூண்டு சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, அது கூடவே மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இது கூடவே பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துக்குங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இந்த அரிசி மாவு சேர்க்கறதுனால மீன் நல்லா மொறுமொறுப்பாகவும் மசாலா உதிராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ அரைச்ச மசாலாவை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மீன் எடுத்து வச்சுக்கிற பிளேட்லேயே ஒரு பக்கமாக அரைச்ச மசாலாவை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ மசாலாவை எடுத்து நல்லா மீன் மேலே தடவி விடுங்க. கட் பண்ண இடத்துல நல்லா மசாலாவை எடுத்து தடவுங்க. அப்போ தான் மீனுக்குள்ளெல்லாம் மசாலா இறங்கி நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி மசாலாவை நல்லா தடவி விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மசாலாவை ரெண்டு பக்கமும் நல்லா மீனில் தடவிட்டு மீனை மூடி வச்சு 1 மணி நேரம் ஊற விடுங்க. அது ஊறி வரட்டும். மீனில் மசாலா தடவி ஊற வச்சு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மீனை நம்ம வறுத்துக்கலாம். மீன் வறுக்கிறதுக்கு தோசைக்கல்ல சூடு பண்ணிக்கலாம். கல் நல்லா சூடாகி வரட்டும். கல் சூடானவுடனே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் மீனை வைக்கணும். சூடாகிறதுக்கு முன்னாடியே மீனை வச்சிங்கன்னா மசாலா எல்லாம் தோசைக்கல்லுலேயே பிடிச்சிக்கும். மசாலா தடவி ஊற வச்ச மீனை அப்படியே எண்ணெயில் எடுத்து வைங்க. அடுப்பை மீடியமான தீயில் வச்சு மீனை வேக விடுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். மீன் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ மீன் வேகும் போதே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு அந்த மீனோட வேகும்போது நல்லா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ மீன் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அப்படியே திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். வெந்து வர வரைக்கும் ரெண்டு பக்கமும் அடுப்போட தீயை மீடியமாகவே இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மீன் நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ அப்படியே எடுத்துடலாம் நம்ம தோசைக்கல்லேருந்து. நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மசாலா வச்சு செஞ்சு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.